ஹாய் மக்களே, AMMA'S INFOலேருந்து சுலோச்சனா அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி மோதிர விரலால் விபூதி இட்டுக்கொள்வது ஏன் என்பது பற்றி கூறப்போகிறேன். நாம் வெளியில் செல்லும்போது அங்கு இருக்கும் பல அதிர்வுகளை நம் உடல் ஏற்றுக்கொள்கிறது. இது நம் உடலின் ஏழு சக்கரங்கள் வழியாக நிகழ்கிறது. நாம் விபூதியை இட்டுக்கொள்ளுவதால் நம்முடைய உடலில் அதிர்வுகளை தாங்கிக் கொள்ளும் சக்தி ஏற்படுகிறது. இந்த நம் விபூதியை இட்டுக்கொள்ளும் வழக்கமானது நம் கலாச்சாரத்தில் இருக்கிறது. பசுஞ்சாணம் மற்றும் சில பிரத்யேக பொருட்களின் கலவையில் சாம்பல்தான் விபூதி அல்லது திருநீறு ஆகும். இதனால் வெளியில் இருக்கும் உயர்ந்த அம்சங்களான வாழ்வின் உயர்ந்த அம்சங்களான எல்லாவற்றையும் ஈர்த்து கொள்ளும் சக்தி இந்த விபூதிக்கு இருக்கிறது. விபூதியை இட்டுக்கொள்வதால் நம்மை சுற்றிலும் தெய்வீகத்தன்மை உண்டாகிறது. தீயவற்றை இதனை இட்டுக்கொள்வதால் தவிர்க்க முடியும். ஆக்னா சக்கரம் என்னும் புருவ மத்தியில் விபூதியை பூசினால் நாம் ஞானத்தை ஈர்க்கலாம். தொண்டைக்குழியில் விசுத்தி சக்கரம் என்னும் தொண்டைக்குழியில் விபூதியை பூசினால் நம் உடலிலும் மனதிலும் சக்தி அதிகரிக்கும். நெஞ்சுக்கூட்டின் மையப்பகுதியில் விபூதியை பூசினால் தெய்வத்தன்மையை பெறலாம். இந்த விபூதியை மோதிர விரலால் பூசிக்கொள்வதே மிகவும் சிறந்ததாகும். நம் உடம்பிலேயே மிகவும் பவித்திரமான பாகம் இதுதான். இதற்கு வாழ்வையே கட்டுப்படுத்தும் சூட்சுமம் இங்குதான் உள்ளது. அதனால் எப்போதும் விபூதியை நாம் மோதிர விரலால் பூசிக்கொள்வது நன்மை பயக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.